அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் மாதம் மாதம் அமாவாசை அமாவாசை அப்படின்னு சொல்லி விரதம் இருந்து நம்ம வந்து முன்னோர்களை வழிபட்டுட்டு வரோம். அந்த அமாவாசை அப்படிங்கிற அந்த பேர் எதனால் வந்தது, அமாவாசை பிறந்த கதை அது என்ன அப்படிங்கிற ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கங்கை நதி, காவிரி நதி போல புண்ணியவதி தான் இந்த அச்சோதை அப்படிங்கிற தெய்வமங்கை. மரீஷி மகரிஷியின் பிள்ளைகளான பித்ரு தேவதைகளிடம் மிகுந்த பக்தி கொண்டவள். பித்ரு தேவதைகளை எப்படியும் தரிசிக்க வேண்டும் என அவள் விரும்பினாள். அதற்காக அவள் அச்சோதம் நதிக்கரையில் எட்டாயிரம் ஆண்டுகள் கடும் தவம் செய்தாள். அவளின் தவத்தில் மயங்கிய இறங்கிய பித்ரு தேவதைகள் ஒரே நேரத்தில் அவளுக்கு காட்சி தந்தனர். என்ன கலை, என்ன அழகு, என்ன கம்பீரம் என அவர்களை பார்த்து வியந்தாள் அச்சோதை. மாவசு என்ற பித்ரு தேவதையின் கம்பீரமான வடிவம் அச்சோதையை மிகவும் கவர்ந்தது. உடனே அவள் மனம் பேதலிக்க தொடங்கியது. மாவசு எனக்கு கணவனாக வாய்த்தால் வாழ்க்கை எவ்வளவு இன்பமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை உணர்ந்த மாவசு, தெய்வ மகள் ஒருத்தி இப்படி நடந்து கொள்கிறாளே அப்படின்னு நினைச்சவன், மனித பிறவை போல நடந்து கொண்ட உனக்கு இனி சொர்க்கத்தில் இடமில்லை அப்படின்னு சொல்லி அவளை பூமியில் பிடித்து தள்ளினான். அதனால் அலறி துடித்த அச்சோதை, இந்த சிறு தவறுக்கு இவ்வளவு கடும் தண்டனையா, எனது இத்தனை வருட தவத்துக்கு பலனே கிடையாதா அப்படின்னு கேட்குறா. அதனால சொர்க்கத்திலிருந்து பூமியை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்த அவள் அந்தரத்தில் அப்படியே அசையாமல் நின்றாள். அங்கிருந்தபடியே அவள் மீண்டும் கடும் தவம் புரிந்தாள். அவளது தவத்தை மெச்சிய மாவசு அவளுக்கு தரிசனம் தந்தான். மகளே, உனது தவறை மன்னித்தோம். உனக்கு சோதனை ஏற்பட்ட நாள் இனி அமாவாசை என்று உலகத்தாரால் அறியப்படட்டும் என்று கூறி மறைந்தார். அச்சோதை மீண்டும் தனது தவத்தை தொடர்ந்தாள். அதன் பலனாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் பித்ரு தேவதைகள் அனைவரும் அவருக்கு மீண்டும் தரிசனம் கொடுத்தனர். அவர்களிடம் தனது தவறை மன்னித்து ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொண்டாள் அச்சோதை. பிறகு பித்ரு தேவதைகள் அப்படியே செய்ததுடன் அச்சோதை, பாவத்துடன் உன்னை நெருங்கும் தேவர்களின் பாவத்தை ஏற்று அவர்களை புனிதப்படுத்துவாயாக. துவாபர யுகத்தில் நீ மீன் வயிற்றில் பிறப்பாய். அப்போது உனது பெயர் மச்சகந்தியாக இருக்கும். பராசரன் என்ற முனிவரை மணந்து வியாசர் என்ற மாமுனிவரின் தாயாவாய். பின்பு சாந்தனு மகாராஜாவின் தேவியாகி இரண்டு புத்திரர்களை பெறுவாய். அதன் பிறகு அச்சோதை என்ற புண்ணிய நதியாக மாறுவாய். உனக்கு இக்கட்டு நேர்ந்த இந்த தினம் அமாவாசை என்று அழைக்கப்பட்டு இந்த தினத்தில் எவர் ஒருவர் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்கின்றார்களோ அவர்களை நாம் ஆசீர்வதிக்கிறோம். அந்த முன்னோர்களும் தங்கள் சந்ததியை வாழ வைப்பார்கள் என்று வாழ்த்தி மறைந்தனர். இப்படி தோன்றியதுதான் இந்த அமாவாசை தினம். அதனால தான் நம்ம அமாவாசை அன்னைக்கு எப்பவுமே மாதம் மாதம் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு எந்த அமாவாசை ஆனாலும் நம்ம பித்ருக்களுக்கு நான் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கறதால நம்ம பித்ரு தேவதைகள் மகிழ்ந்து அவர்களை ஆசீர்வதிப்பாங்க. அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுறதால நமது முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வதிப்பாங்க அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.